Hello friends, welcome to Nitheesh world. நான் மழையோட உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். ரொம்ப ஒரு ஹாப்பியான மனநிலையில் ஈவினிங் பாருங்கள், ஃபைவ் ஓ கிளாக் ஆக போகுது, ஃபைவ் தேர்ட்டி ஆக போகுது. எந்த மாதிரி மழை பிச்சுக்கிட்டு ஊற்றுது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. என்னம்மா என்னது மழை பெய்தா?
ஆ நல்லா ஆ
மழையில் நனையலாமா?
என்னப்பா சரி
ஏம்மா சளி இருமல் பிடிச்சிக்குமா? ம் செம்ம இல்லை, ஜாலியாக இருக்குல்ல மழை பெஞ்சா, ஹாப்பியாகவும் இருக்குது.
ஆ சரியா
ம் ஆனால் நம்ம நித்திஸ்ரீக்கு சளி இருமல் இருக்கிறதுனால பேசாமல் இருக்கா. இல்லைன்னா மழையில் வந்து ஆடுவா கையுக்கா.
பத்து
ஆ
பத்து
ஆ கப்பல் ஒன்றும் இல்லை செல்ல குட்டி, தெரியுமா உனக்கு எப்படி கப்பல் விடுவாங்க?
ஆ
அப்படி செஞ்சு பேப்பரில் இல்லை.
ஆமா
ம் அம்மா செஞ்சு தரேன் உனக்கு என்ன.
ஆ
ஆமாம், தண்ணி தான் ஓடுது இங்கே, குட்டி ஆறு மாதிரி ஓடுது பாருங்க. அப்படியே தோட்டம் வரைக்கும் போயிடும். இப்போ ஸ்டாப் ஆகிடுச்சு மழை. இன்னைக்கு ஃபுல்லுமே இப்படி தான் இருக்குது. ரொம்ப சில்லுன்னு கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்குது. ஏற்கனவே எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் சளி இருமல் காய்ச்சல்னு ஒரு ரவுண்டு கட்டி அடிக்குது. இதில் இந்த மழை வேறு. இப்போ பார்ப்போம் என்ன தான் செய்யுதுன்னு பார்ப்போம்ல.
ஆமா.
நம்ம செல்லக்குட்டி ரொம்ப டல்லாயிட்டா. பார்த்தீங்கன்னா துணியை வந்து காய வச்சதெல்லாம் அப்படியே நனைஞ்சு போச்சு. நிறைய மெட்டீரியல் வந்து இறங்கியிருக்கு. அதெல்லாம் வேறு சேஃபாக வைக்கணும். எல்லாத்தையும் மூடி அப்படி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மழை வந்தால் பொருளெல்லாம் பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டம். எல்லாம் காஸ்ட்லியான பொருள், கொஞ்சம் நனைஞ்சாலும் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். என்ன பண்ணுறதுனே தெரியல. துணியும் காயலை, ஒன்றும் இல்லை, எல்லாம் அப்படியே கிடக்கு. நம்ம மரத்துலேருந்து சப்போட்டா பழம்லாம் பறிச்சாச்சு, நேத்தியே பறிச்சாச்சு. இல்லைன்னா மழையில் வீணாக போயிருக்கும். சூப்பராக எல்லாத்தையுமே பறிச்சாச்சு. இனி அப்படியே வச்சா ரெண்டு நாளில் அப்படியே அழகாக பழுத்துருச்சுன்னா ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்டுக்கலாம். எல்லாமே நல்லா பெரிய பெரிய பழமாக இருக்குது பாருங்க. செம்ம ஸ்வீட்டாக இருக்கும் எங்கள் வீட்டில் உள்ளது. இதை அப்படியே எடுத்து பால்லாம் பட்டிருக்கு நிறைய, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பறிச்சதுனால அப்படியே இருக்குது. துணியெல்லாம் துவைச்சதெல்லாம் ரெண்டு நாளைக்கு முன்னால் எடுத்து வச்சுட்டு தான் போயிருந்தோம் திருவனந்தபுரம் போகும்போது. அதெல்லாம் இப்போ அயன் பண்ண கொடுக்கணும். அதெல்லாம் தான் நம்ம செல்லக்குட்டி எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கா. இப்படி சின்ன சின்ன வேலைகளை கூடவே அவளுக்கு சொல்லி கொடுத்து ட்ரெயின் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் அவளுக்கு வந்து அவளாக செய்யணும்னு ஒரு ஆசை வந்து செய்வாள். அங்கே திருவனந்தபுரத்தில் அவளுக்கு ஸ்கின் சொன்னால, ஸ்கின் அலர்ஜி மாதிரி, அது வந்து ட்ரை ஸ்கின் அவளுக்கு. அதனால் வந்து மாய்ஸ்சரைசர் போ குளிச்சுட்டு வந்த உடனே இதை அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா வந்து இது கொடுத்துருக்காங்க. இது ரெண்டும் தான் அவளுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு.
ரொம்ப ட்ரையாக இருக்கும். ஒருத்தரும் கூட கேட்டிருந்தீங்க, குழந்த அந்த கடுகு எண்ணெய் தேய்க்க சொல்லியிருந்தேன்னா, அது சின்ன பிள்ளையில பார்த்தீங்கன்னா ரொம்ப வள வள வளன்னு இருப்பாள், தொடவே முடியாது. அந்த அந்த டைமில் வந்து கடுகு எண்ணெயில் பூண்டு போட்டு அதை நல்லா காய்ச்சி ஆற வச்சு ஒரு பாட்டிலில் வச்சுட்டு தினமும் காலையில் சாயங்காலம் மசாஜ் பண்ணி விடுவார் அவங்க அப்பா. இன்றைக்கி நம்ம நித்தியஸ்ரீ கையை பிடிச்சி ஒரு அடி வாங்கினா எப்படி இருக்கும்? அடி தாங்கவே முடியாது, அந்த அளவுக்கு சும்மா டம்முன்னு கொடுப்பா. செம்ம ஸ்ட்ராங் ஆகிட்டா. ஏம்மா முடியலையா? டயர்டாக இருக்கா? சரி, இப்போ போகலாம். வரேன், ஒரு ஆறு ஏழு மணிக்கு தான் டாக்டர் வருவார், போகலாம் என்ன? அது அங்கே அன்றைக்கி ஐஸ்கிரீம் சாப்பிட்டால அது கடைசியில் வேலை வச்சிருச்சு. எல்லாம் வச்சிட்டிங்களா? சரி, ஓகே, குட் கேர்ள். ம் அது வண்டியில் போகும்போது சுட்டு வீணாக போயிடுச்சு, வீணாயிடுச்சு. ம் இது என்னது இது? ஆ இல்லை இல்லை, உண்டியல்.
ஊறுகாய் காசு இல்ல
அதில் என்ன செய்யணும்? காசு உள்ளே போடணும்ல, அப்பாட்ட வாங்கி. ஒப்பா நிறைய போட்டு வச்சிருக்கியா?
ஆமா
சரி, டெய்லி அப்பாட்ட காசு வாங்கி போடு என்ன?
இது
அது ஒன்று உனக்கு ஒன்று, பிரியாவுக்கு ஒன்று, சரியா?
ஐயா ஆ
சரி, அதுக்கப்புறம் இது என்னது?
இது கை உடைத்து
ம் ஆ
கை உடைத்து
கையை உள்ளே வச்சு, ஐயா எங்கே துடைக்கிறது அது?
ஐயா காரு
காரு, கார் துடைக்கிறது. மைக்ரோ ஃபைபர் ரிலையன்ஸ்லேருந்து அவங்க அப்பா வாங்கிட்டு வந்தார். ம் அழகா. நீ இனிமேல் கார் நீ தான் துடைக்கணும் என்ன?
ஆ
துடைப்பியா? அடி செல்லம், குட் கேர்ள். ஓகே, இவ்வளோதான் இன்னைக்கு உள்ளது.
விடுது
ம் ஆமாம், ஸ்பாஞ்ச் மைக்ரோ ஃபைபரில் உள்ளது.
விடுது வச்சுயா கருபா
ம் கையை உள்ள விட்டு காரை துடைக்கணும். எல்லா பாய் பாய்.
பாபாய்
மழை பெய்யும்போது எல்லாம் க்ளீனிங் வேலை செஞ்சால் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கிருக்கிறமா கிருமி
எல்லாம் ஊருக்கு போயிட்டு வந்து ரெண்டு நாளாக எல்லாம் அப்படி அப்படியே கிடந்ததா, அதான் எல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஊருக்கு
ம் ஊருக்கு வேறு போகணும் மறுபடியும் இல்லை, துணிலாம் அயன் பண்ண கொடுத்துட்டு அந்த லேப்டாப்பு கம்ப்யூட்டர்லாம் அதை சரி பண்ணி, இங்கே இந்த பெட்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்களா?
ஆமா பட்டு ஆ
பெட்டி உள்ளே போயிடுச்சு.
கீழே பாரு.
ம் இன்னும் அதெல்லாம் இந்த இடத்த க்ளீன் பண்ணணும். எவ்வளோ குப்பை பாருங்கள். அது கீழே ஆ அந்த ஒரு பெட்டி நவுத்துனதில் இது இவ்வளோ இல்லை, இப்போ போட்டது அதெல்லாம்.
நான் உள்ள நான் இல்ல உள்ள தூரா பா தூரா நீ தூரா ஆமா
அந்த இடம் ஃபுல்லாக ஃப்ரீ ஆயிடுச்சு. ஆ ஆ ஃபுல்லாக ஃப்ரீ ஆகிட்டு அலம்பி தள்ளி விட்டா சூப்பராகிடும்ல. அப்பா பதினஞ்சு வருஷமாக அது அடக்காத்திட்டு கிடந்து அந்த இடத்துல நகர்த்தவும் முடியாது. தேக்கில் பண்ணதா ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
சு பா சு
ஆ சூப்பராக ஒரு கட்டில் கூட போட்டுக்கலாம் அழகாக.
ஆப்பிள் சு
ஆப்பிள் ஜூஸில் அது அம்மா குடிச்சது இல்லை, எடு அதை.
ஆமா ஆக்கோ சு ஆப்பிள் சு
என்னது இது? ஜூஸா?
சு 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 ஆப்பிள
கட்டு. ம் கொடு கொடு. ஆமாம், இதுதான் குடிச்சிக்கிட்டே போனேன்.
பழகு சு சு
கொஞ்சம் கொஞ்சம் டயர்ட்னஸாக இருக்கும்போதெல்லாம் குடித்தது கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி இருந்தது.
ஆ சு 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 மாமா மாமா சு சு
வேணுமா வேணுமா ஜூஸு? எவ்வளோ எவ்வளோ அது?
தாங்க தாங்க ஆறு வாசு
ஆயிரம் ரூபாயா? ஏ அப்பா, எனக்கு வேண்டாம், போதும். நீ குடிக்கிறியாப்ப?
இது வேணாம்.
ம் சரி ஓகே.
பிரியா
ம்
அப்பாக்கு
அப்பாலாம் குடிக்க மாட்டார்.
கொடுக்கணும்.
ம்
பிரியா
சரி, அண்ணன் வந்தோடனே அந்த பையை கு அயன் பண்ண துணியை கொடுத்துட்டு கடைக்கு போறியா?
ஆ வாரா
மழை பெய்யுதா? சரி ஓகே.
வாரா
ம் நீ ஃபுல்லாக வந்து இந்த க்ளீனிங் ப வேலை பண்ணதில் இந்த இதெல்லாம் கிடச்சிது, நிறைய அந்த உள்ளன் ஐட்டம்ஸ்லாம் கிடச்சிது. இதெல்லாம் வச்சு நித்திஷ்டிக்கு இனிமேல் ஏதாவது சொல்லி தரணும். உள்ளனில் அழகாக ஏதாவது சொல்லித் தரணும். அந்த பிஸ்தா செல்லு இருக்குது, அதில் சொல்லித் தரணும்.
ஐ ஒன்னா
நிறையா இருக்குது. ம் இதெல்லாம் அந்த பெட்டிக்கிட்ட கிடந்தது. வீடை க்ளீனிங் பண்ணதில் இவ்வளோ கிடச்சிருக்குல்ல.
ஆமா பாக்க பாபா கலபா
ம் இன்னும் ஃபுல்லாக ஹாலை க்ளீன் பண்ணிவிட்டு ம் ஸ்கூல் பேகு, இன்னும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் இதெல்லாம் சரி பண்ணணும்.
பருக்க
இப்போ அந்த டேபிள் எடுத்ததுனால அங்கே இருக்கிறதெல்லாம் தூக்கி இங்கே வச்சாச்சு. இதெல்லாம் தூக்கி இன்னும் உள்ளே வைக்கணும். அதுக்கப்புறம் எல்லாமே க்ளீன் பண்ணால் தான் அழகாக நீட்டாக இருக்கும் வீடு. இல்லை நம்ம நைட்டு உட்காந்து செய்வோன்னே.
ஆ அக்கபா
ஆஸ்பத்திரி போயிட்டு வந்துட்டு ஊசி போட்டுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் மூக்கெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இல்லை.
பிரியா
சரி ஓகே, இன்றைக்கி இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சூப்பராக மீட் பண்ணுறோம். Thank you for வாட்சிங்.
பருக்கு பாத்தி பருக்கு ஆத்தி பிரியா எனக்கு ஆத்தி இந்த சாரி இருக்கு வர உங்களுக்கு
பாய் சொல்லு. ம் ஹாப்பி, ஜாலியாக இருக்கியா? சரி ஓகே, நீ எப்பயும் ஹாப்பியாக இருக்கணும் சரியா?
ஹாப்பியா மாமா.
ம் bye.
Bye.
Thank you, thank you for வாட்சிங்.
Bye. கருணா.
<laughs>
<laughs>